டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி. லஞ்ச் பாக்ஸ் கூட உங்கள் பசங்களுக்கு கொடுத்து விடலாம். இதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் எடுத்து கழுவிட்டு துருவிக்கோங்க. தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க துருவின உடனே. இப்போ வந்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தண்ணியை மாற்றிட்டு இப்போ வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. கடைசியில் தண்ணி இல்லாமல் ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் துருவின கேரட், பொடியான இருக்கிற வெங்காயம், குடமிளகா, சில்லி ஃப்ளேக்ஸ், பெருங்காயத்தூள், உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூளும் வேணால் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு கொடுங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளோர் எல்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் நிறைய இருக்கணும். இப்போ வந்து தண்ணி நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி விட்டுருக்கேன். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியாக இருக்கணும், பதம் பார்த்துக்கோங்க. மாவு கம்மியாக போட்டால் போதும். பேன் சூடான உடனே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க இந்த மாவை. அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சுற்றி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு திருப்பி போட்டு கொடுத்து திருப்பி மூடி போட்டு வேக விட்டு கொடுங்க. ரெண்டு மூணு நிமிஷம் திறந்து விட்டுருங்க. நல்லா கிறிஸ்பியானோன்னு எடுத்துருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.